இங்கே இருக்க முருகன் மூன்று முகம் முருகன் கோயில்.
ஆ சரிங்க.
நீங்கள் ஒரு முகம் ஆறு முகம் நிறைய பார்க்கலாம்.
ஆமாங்க.
ஒரு முகம் பழனி, ரெண்டு முகம் சென்னிமலை கோஷ்டத்தில் இருக்குது, மூணு முகம் இங்கேங்க, நாலு முகம் பார்த்தா திண்டுக்கல் பக்கத்தில் சின்னாளப்பட்டி, அஞ்சு முகம் பார்த்தா ஓதிமலை, ஆறு முகம் திருமுருகன் பூண்டி.
ஆமாங்க. ஆ சரிங்க. சரிங்க. ஓதிமலை. ஆ சரி சரி.
இதை கொங்கு மண்டலத்து அறுபடை வீடுகள். நம்ம எப்படிங்க திருச்செந்தூர், திருத்தணி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம், பழனிக்கிறோமோ இந்த கோயில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு மேலே இருக்கலாம்.
சரிங்க. ஆமாங்க. சரிங்க.
எங்களுக்கே பாஞ்சு வருஷம் முன்னாடி தெரிஞ்சு அதுக்கப்புறம் நாங்கள் உள்ளே வந்து பார்த்து நிறைய எஸ்டிமேட் போட்டு கட்ட ஆரம்பித்தோம்.
ஓ சரி.
அதே நவகிரகங்கள் நவகிரகங்கள் தனித்தனி ஆலயங்கள்.
சரிங்க. சரிங்க.
இது வேணால் நீங்கள் கும்பகோணம் தான் போகணும்.
சரிங்க.
நாங்கள் ஆந்திராபாரில் ஒட்டநீருன்ட்டு இருக்குங்க, அங்கே போய் பாட்டு வந்து கட்டணும்.
சரிங்க.
இங்கே வந்து கும்பிட்றத வித்தியாசமாக கும்பிடணும்.
சரி சரிங்க. ஆமாங்கண்ணா, உண்மையிலுமே பார்த்தேங்க.
ஆ
இது வரைக்கும் நான் எங்கேயுமே நான் நிறையா கோயிலுக்கு போய் எல்லா கோயிலும் யூடியூப்பில் போட்டிருக்குறேங்க.
சரிங்க. ஆ ஆ ஆ
ஆனால் இங்கே தான் தனித்தனியாக நவக்கிரகத்துக்கு கோயிலையும் பார்த்துருக்குறேங்க. இவ்வளோ லிங்கம் இருக்கிற கோயிலையும் இங்கே.
அது சொல்கிறேன் அப்படி வரிசை வழக்கு.
சரிங்க.
இது வேணால் கும்பகோணம் தான் நீங்கள் போகணும்.
சரிங்க.
இங்கே வந்து கும்பிட்றத வித்தியாசம் கும்பிடணும்.
சரிங்க.
ஃபஸ்ட்டு வந்து சன் சூரியன், ரெண்டாவது சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது.
சரிங்க. சரிங்க.
அதாவது ஞாயிறுங்கிறது சூரியன், திங்கள் சந்திரன், செவ்வாய், புதன், குருங்கிறது வியாழன், வெள்ளிங்கிறது சுக்கிரன், சனி, ராகு, கேது இப்படி தான் கும்பிடணும்.
சரிங்க. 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 சரிங்க.
அதே மாதிரி அம்மையப்பர் பிரதோஷமூர்த்தி.
சரிங்க. சரிங்க.
இது சித்தருடைய பிரபஞ்ச சபை.
சரிங்க.
பார்வதி தேவி சிவனை பாடினா கூடங்க நந்தியினுடைய அனுமதியெல்லாம் போக முடியாது.
சரி. சரிங்க.
ஆனால் முன்னே நந்தி பெருமான்.
ஆமாங்க.
அதே நம்ம மனித உடல் கூறுக நூற்றி இருபத்தொரு பாகங்கள், அதுக்காக நூற்றி இருபத்தொரு சிவனுங்க.
சரிங்க. சரிங்க.
எந்த பாகம் எந்த பிரச்சனையும் இருந்தாலும் கீழே சாமியுடைய பேர் இருக்குங்க. ஒரு இருபத்தொரு தடவை எழுந்தர்கள்னு சொன்னால் போதுங்க, நிவர்த்தி ஆகுங்க.
சரிங்க.
அதே மாதிரி சித்தருடைய பிரபஞ்ச அரசவை அப்படிங்க நடுவில் அரசர், ரெண்டு பக்கம் மந்திரி.
சரி.
அது மாதிரி சித்தல் கதிபதி முருகன், சென்னை சிவகன் முருகன் இருப்பார்.
சரிங்க. சரிங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே தவக்கோலத்தில் இருப்பாங்க.
சரிங்க.
விநாயகர், ஆதி விநாயகர் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருப்பார். விநாயகர் வித்தியாசம், அது ஆதி விநாயகர் அப்படிம்பாங்க.
ஆ.
சித்தரில் வந்து யாரும் சிவமயம் ஆகலைங்கன்னா சிவமயமானால் முந்நூறு கோடி ஆண்டுக்கு மேலே பெண்வெளி எடுக்கணும்.
சரிங்க. சரி.
அந்த பெண்வெளிக்கு அம்பாளுடைய ஸ்ரீ சக்கர மகாமேன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து எல்லா தெய்வங்களும் அதில் அடக்கம்.
சரிங்க.
நம்ம என்னென்ன நல்லபடியாக நடக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது பத்தடி சக்கரம்.
சரிங்க.
நீங்கள் ஒரு அடி ரெண்டு அடி பார்க்கலாம், ஆனால் இங்கே இருக்கிறது பத்தடி சக்கரம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாங்க. ம்.
எல்லா தெய்வங்களும் அதில் அடக்கம். என்ன விரும்பினா தொண்ணூறு நாள் நடக்கும். அதே மாதிரி இங்கே இருக்கிற லிங்கம் வந்துங்க ஆயிரத்தி எண்பத்தொம்பது சதாசிவ சகசராலிங்கம்.
சரிங்க. ஆ சரிங்க.
ஆயிரத்தி எட்டு சகசரலிங்கம் நிறைய பார்க்கலாம். இது ஆயிரத்தி எண்பத்தொம்பது சதாசிவ சகசராலிங்கம்.
சரிங்க. சரிங்க.
நம்ம ஒரு தடவை ஓம் நம சிவாய சொன்னால் ஆயிரத்தி எண்பத்தொம்பது தடவை சொன்ன மாதிரிங்க.
சரிங்க.
இதே பிரதாசுக்கு இந்த அஞ்சு சாமி நம்ம கையில் அபிஷேகம் பண்ணலாங்க.
சரிங்க.
பௌர்ணமி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு மணி அபிஷேகம் எல்லா சாமியும் நம்ம கையில் பண்ணலாம்.
ஓ.
அம்பாளுக்கு வந்து ஐம்பத்தொரு இடத்துல லேடிஸை பூஜை பண்ணுவாங்க, Not gents அலௌடுன்னு வச்சுக்காங்களேன்.
சரிங்க. சரிங்க.
அதே மாதிரி டெய்லி பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவாங்க, நாலு டு ஆறு.
சரிங்க.
அந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் ஒரு பாஞ்சு பேர் வந்து எல்லா சாமியும் கழுவிட்டு பூஜை பண்ணுவாங்க.
சரிங்க.
அது சிறப்பாக இருக்குங்க.
சரி. சரிங்க.
அதே பிரதோஷத்துக்கு சிறப்பாக இருக்குன்னு வச்சுக்கலாம்.
சரிங்க.
பௌர்ணமிக்கு சிறப்பாக, அதோட சிறப்பாக இருக்குது.
ஓ.
அதே மாதிரி பாஞ்சு நாளைக்கு இருக்க மிகப்பெரிய ஒரு யாகம் நடக்குதுங்க, ஸ்ரீ மகாசக்தி யாகன்ட்டு.
ஓ. சரிங்க.
அது நடந்துகிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி, பாஞ்சு நாளைக்கு ஒருக்கான தேதி இருக்குது, எந்தெந்த தேதி?
ஆமாங்க, அதாவது வந்து இப்போ நாளைக்கு நடக்குது, நாளைக்கு நடக்குது, பத்தொன்பதாம் தேதி நடக்குது, பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பதினெட்டாம் தேதி நடக்குதுங்க.
நாளைக்கு. சரி சரி. சரிங்க. சரி.
அது பதினெட்டு அப்புறம் வந்து பாஞ்சு இப்படி மா மாறி மாறி வரும்னு வச்சுக்கோங்க.
சரி சரி சரி.
அதை வந்துங்க மறுபடியும் உயிர்ப்பு உயிர்ப்பு கொடுக்குன்னு வச்சுக்கோங்க.
ஆ அதாங்க.
மறுபடியும் பவர் ஏற்றிட்டு இருக்கிறோம்.
சரி சரிங்க. பரவாயில்லைங்க, சந்தோஷங்கண்ணா. அண்ணா உங்கள் பேருங்கண்ணா?
என் பேர் ராஜன்.
ராஜுங்க. பாருங்க, நீங்கள் இதே ஊருங்களாண்ணா?
ஆ இதே ஒரு கோவில் துணைத் தலைவருங்க.
சரி சரிங்க, சந்தோஷங்கண்ணா உண்மையிலுமே.
என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வேணால் இன்னும் இது பண்ணிக்கோங்க.
சரிங்கண்ணா, சொல்லுங்கண்ணா உங்களோட.
Nine seven eight six two eight five four zero five.
சரிங்க. சரிங்க. eight.
ம் ஓகே.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா, ரொம்ப சந்தோஷங்கண்ணா.
அது வேணால் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க.
உங்களை ஆ கண் கண்டிப்பாங்கண்ணா.
ஓகே ஓகே. ம்
அதாவது இது அப்ளை எடுத்துட்டேங்க. இருந்தாலும் நீங்கள் சொன்னதுக்காக இன்னொருக்காக எடுத்துக்கிறேன். ஏன்னா உண்மையிலுமே உங்களை சந்தித்ததில் மிகப்பெரிய சந்தோஷம். இந்த கோயிலோட அனைத்து வரலாறுகளும் உங்களுக்கு தான் தெரியும். ஆனால் உண்மையிலுமே நீங்கள் எங்களுக்கு அதை சொன்னதில் வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்கண்ணா.
ஆமாம், நான் இப்போ வந்து யார் வந்தாலும் சரி, புதுசாக வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, எந்த ஊர் எதுவும் கேட்டு எல்லாம் விளக்கம் சொல்லிடுவேன்.
சரிங்க, ரொம்ப சரிங்கண்ணா.
அதே மாதிரி உள்ளே வந்து ஒரு ஃபோட்டோ இருக்கும் பாருங்க, ராமகிருஷ்ண ஐயா அவருடைய சிஷியர் தான், அவருடைய எண்ணத்தில் இங்கே உருவானது வச்சுக்கோங்க.
சரிங்க. ஓ சரி சரிங்க.
இவர் வந்து ஜீவசமாதி ஆகிட்டாருங்க திருக்கரம்பத்தில் பாப்பனம் பண்ணி.
சரி சரிங்க. சரி சரிங்க. சரிங்கண்ணா.
அப்படிங்களா?
சரி சரிங்கண்ணா. நான் வந்து கோயம்புத்தூரில் தான் வழக்கறிஞராக பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறேங்கண்ணா.
சரி சரி, அப்படிங்களா?
நான் ஒரு அட்வொகேட்டுங்க.
ஓ ஓ
இருந்தாலும் எனக்கு இந்த புனித ஸ்தலங்களுக்கெல்லாம் வர்றது வந்து எனக்கு ரொம்ப விருப்பம்.
சரி சரிங்க.
அதனால் நான் வந்து ஒவ்வொன்றும் இப்போ இப்போ யூடியூப் சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட இப்போ ஓரளவுக்கு நல்லா வந்துகிட்ருக்குது.
Okay okay.
அதனால் இந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு நான் வணங்கிட்டு அதை மக்களுக்கு பிரபலப்படுத்தணுங்கிறது என்னோடய எண்ணம்.
ம் சரி சரிங்க.
அதில் இப்போ உங்களை சந்தித்ததில் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம்.
அவருடைய அனுகிரகம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி வந்து இன்னும் பத்து நிமிஷம் கழிச்சு வந்து நீங்களும் இருக்க கிளம்பியிருப்பீங்க.
அதாங்க. ஆமாங்க, உண்மையிலுமே அது எனக்கு அதாங்க, அது கண்டிப்பாங்கண்ணா.
அவர் யார் யார் எப்பப்போ சந்திக்க சந்திப்பார்.
நான் உண்மையிலுமே எனக்கு ரொம்ப சந்தோஷங்க.
ஆ
கண்டிப்பாக இதுக்கு நான் அடிக்கொருக்கா வருவேங்கண்ணா. உங்களை கண்டிப்பாக சந்திப்பேன்.
சரி வாங்க, அதே மாதிரி வாங்க. இப்போ வேணால் வாங்க, எந்நேரம் வேணால் கூப்பிட்டாலும் நான் ஃபோன் பண்ணி இருப்பேன்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க, நன்றிங்கண்ணா. நன்றிங்கண்ணா.
ஓகே, சந்தோஷம்.
சரி, சந்தோஷங்க.
ம்.